ஹாய், யாரெல்லாம் பெர்சியன் கேட் வச்சுருக்கீங்க? நாங்கள் எங்கள் லில்லி குட்டிக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு பொட்டேட்டோ, அப்புறம் சிக்கன் வந்து ஈரல், சிக்கனோட ஈரல் தனியாக அதுக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். அது வந்து நிறையா குக்கரில் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் விட்டோமாக்க நல்லா பஞ்சு போல் வந்துருங்க. வெந்த பின்னாடி அதை நல்லா மையாக கையில் பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சு விட்டு அதை கொண்டு வந்து என் கையாலேயே நான் பிளேட்டில் வச்சாத்தேன். நான் மற்றதுக்கெலாம் கூட பயந்துக்குவி. இந்த மாதிரி ஃபுட்டு வைக்கும்போது அது திருப்தியாக சாப்பிட்றத பார்த்தாவே ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு கொடுத்தா அது வயிறு நிறைய சாப்பிடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி என்னென்ன ஃபுட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் என் பையன் வந்து எங்கள் லில்லி குட்டியை குளிக்க வச்சு அந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் ரூமு வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு பத்தி எடுத்து பொருத்தி வச்சுருவோம். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.